Welcome to our channel. இன்று நாம் பார்க்க இருப்பது திருவண்ணாமலையில் இராணுவ ஆள் சேர்ப்பு முகாம் வருகின்ற பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த தேர்வுக்கு எப்பொழுது விண்ணப்பித்தவர்களுக்கு இந்த இராணுவ ஆட்சேர்ப்பு முகாமில் தேர்வு நடைபெறும் என்பதை பற்றிய முழுமையான தகவல் தான் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி அது பக்கம் ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணியாக நாங்கள் போகிற காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிடும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த மாவட்ட நண்பர்கள் மட்டும் இந்த ஆட்சேர்ப்பு முகாமில் கலந்து கொள்ள இயலும் என்ற தெளிவான தகவலை பார்த்துடலாம். திருவண்ணாமலை அருணை பொறியியல் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் இராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பு முகாம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி துவங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்ட அரங்கில் கலெக்டர் சந்தீப் தந்தூரி தலைமையில் நேற்று முன்தினம் நடந்தது. இதில் சென்னை இராணுவ ஆள் சேர்ப்பு அலுவலக இயக்குனர் கர்னல் கௌரல் சேத்தி, மாவட்ட வருவாய் அலுவலர் ரத்னாசாமி, கூடுதல் எஸ்பி வனிதா, முன்னாள் படைவீரர் நல உதவி இயக்குனர் விஜயகுமார், உதவி கலெக்டர் பயிற்சி அமித்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய பதினோரு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் இருந்து ஏற்கனவே ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபது வரை ஆன்லைனில் விண்ணப்பித்துள்ள இளைஞர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி அப்பொழுது விண்ணப்பித்த நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த தேர்வில் வந்து கலந்து கொள்ள இயலும். திருவண்ணாமலையில் நடக்கும் இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் சிப்பாய், தொழில்நுட்பம், நர்சிங் உதவியாளர் நர்சிங் உதவியாளர் கால்நடை, எழுத்து மற்றும் ஸ்டோர் கீப்பர், பொதுப்பணி, வர்த்தகர் ஆகிய பணியிடங்களுக்கு இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் கலந்து கொள்வதற்கான அனுமதி அட்டை இணையதளத்தில் அல்லது விண்ணப்பதாரர்களின் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் முகவரியில் பதிவிறக்கம் செய்து பிரிண்ட் எடுத்து முகாம் நடக்கும் இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். முகாமில் தினமும் முகாமில் தினமும் இரண்டாயிரம் இளைஞர்கள் பங்கேற்க அனுமதிக்கப்படும். இடைத்தரகர்களை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம். இடைத்தரகர்களை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் என்று உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். சரிங்களா? இந்த தேர்வுக்கு வந்து ஆட்களை தேர்வு செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து வந்துக்கலாம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மேகாலயா, எந்த ஸ்டேட்னாலையும் உங்களுக்கு ஆட்கள் வந்து தேர்வு செய்யப்படுவதற்கு அதிகாரிகள் வந்து வந்திருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒன்றுமே தெரியாத பா கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர்கிட்ட காசு வாங்குவான். சரிங்களா? பையன் வந்து நல்லா ஹைட்டு வெயிட்டு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக அவன் உள்ளே போயிட்டுப்பான். ஐம்பது பேர்கிட்ட காசு வாங்கினான்னாக்க அதில் மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து பத்து பேர் உள்ளே போயிடுவான். ஸோ அவன் என்ன பண்ணுவான், இது மாதிரி ஆளுக்கிட்ட தான்மா நான் ரெண்டு லட்சம் கட்டினேன், டிசி எல்லாம் கொடுத்துருந்தேன், அவர் தான்ப்பா ஏதோ என் பையனை அமுச்சு விட்டான், அவர் வேலைக்கு போயிருக்கக்கூடிய அந்த பசங்களுடைய தாய் தந்தை வந்து மற்றவங்க கிட்ட சொன்னால் மற்றவங்க ஓ நம்ம பசங்களாம் அனுப்பிச்சிடுவோம், நம்ம பசங்களாம் எல்லாம் போயிட்டு சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட்டை ஃபஸ்ட்டு வாங்கிடுவான். அதுக்கப்புறம் துட்டு கொடுக்கலனாக்கா அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுவான், காசு வாங்குவான். இது மாதிரி தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவன் அவன் திறமையில் தான் வந்து ஆர்மிக்கு போகிறது. நிறையா பார்த்தீங்கன்னா கண்கூடா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நிறையா ஃப்ராடு பண்ணி வாங்கின்னு இருக்கான். சரிங்களா? நிறையா பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்டியூட் கூட வச்சுன்னு சும்மா பேருக்கு வச்சுன்னு நான் வேலைக்கு அனுப்புகிறேன் வேலைக்கு அனுப்புகிறேன் ரெண்டு லட்சம் கொடு மூணு லட்சம் கொடுன்னு இது மாதிரியெல்லாம் கூட நட நடைபெற்று கொண்டு இருக்கிறது ஆர்மியில். அனைவரும் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய ரன்னிங் தான், உங்களுடைய உயரம் தான், நீங்கள் தான் அந்த கால்வாயை தாண்டக்கூடியது. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் எக்ஸாம் எழுதணும். ஸோ சி சர்டிஃபிகேட் என்சிசி இருந்தால் தேர்வு இல்லை. இது எல்லாம் அனைத்து கட்ட ப்ராசஸும் இருக்குது, மெடிக்கல் இருக்குது, எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருந்தால் நீங்கள் உள்ளே போயிடலாம். எவனையும் நம்பி ஒரு ரூபா கொடுக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டு. சரிங்களா? இப்போ வந்து ஆட்களை வந்து தே தேர்வு செய்யப்படுறது டேட் வேறு விட்டாங்களா, அங்கங்கே ஊரில் சுற்றுவானுங்க. இது மாதிரி காசு கொடு, டாக்குமெண்ட்டை என்கிட்ட க ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பா, நான் அதிகாரிக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுறேன், நீ போனே உன்னை எடுத்துருவான் உடனேன்னுவான். அதெல்லாம் பொய். சரிங்களா? விண்ணப்பதாரர்கள் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பட்டய படிப்பு மதிப்பெண் சான்றிதழ், குடியுரிமை, ஜாதி மற்றும் பிறப்புச் சான்றிதழ் அசல் மற்றும் நகலுடன் முகாம் நடக்கும் நாளன்று கொண்டு வர வேண்டும். உடற்தகுதி தேர்வில் இர ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஓட்டப்பந்தயம் மற்றும் அந்த கால்வாய் தாண்டுதல் உள்ளிட்ட தேர்வுகள் நடத்தப்படும். இதனைத் தொடர்ந்து உடல் அளவீடுகளுக்கான தேர்வு மற்றும் மருத்துவ பரிசோதனை நடத்தப்படும். இது குறித்து விவரங்கள் அவங்க வெப்சைட் சொல்லியிருக்காங்க பாருங்கள், அந்த என்ற இணையதள முகவரியில் வெளியிடப்படும்னு சொல்லியிருக்கின்றார்கள். இதை வந்து உங்களுடைய நண்பர்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து அப்ளை செய்திருப்பார்கள். இந்த டேட் வந்து நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் ஷேர் பண்ணி வைங்க. அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.